அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நான் தொடராக சிறுக சிறுக முன்வைத்து வருகின்றேன். இதன் கூட உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்து கொள்வது என்பதைத்தான் நேரடியாக நாம் கண்டுகொள்ள முடியும் என்ற ஒரு வழிகாட்ட நிகழ்ச்சியாக உங்களுக்கு தொகுத்து தொடராக வழங்கி வருகின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சொல்கின்றார்கள், இதா ஜா ரமலான், ரமலான் வந்துவிட்டது என்று சொன்னால் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, நோன்பாளிகளை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த நற்செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மாத காலம் சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. பொதுவாக எங்களுக்கு தெரியும், திங்கட்கிழமை வியாழக்கிழமை நாட்களில் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகின்றன. உது செய்துவிட்டு உதுவுடைய துவா, அந்த பிரார்த்தனையை ஓதினால் சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அந்த வரிசையில்தான் ஒவ்வொரு ரமலானிலும் முழு மாதமும் ஒரு மாத காலம் சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்திருக்கும். அப்ப முதலாவது நோன்பிலிருந்து கடைசி நோன்பு வரை பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் அல்லாஹ் நோன்பாளிகளை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இந்த சொர்க்கத்துடைய வாசல்களை திறந்து வைத்திருக்கின்றான். அப்படி என்று சொன்னால் அந்த ஒரு மாத காலமும் நாம் சொர்க்கத்துடைய வாசனையை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு எங்கள் உள்ளத்தில் வரணும். அப்போதான் அந்த உள்ளத்தில் இறையச்சம் வரும். அந்த நோன்பு ஒரு உயிரோட்டம் உள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு நாளையும் நாம் கடந்து செல்லக்கூடிய நேரத்தில், ஒவ்வொரு நாளையும் நாங்கள் அப்படியே போகிற நேரத்தில் ஒரு நாள் போயிருச்சு, 2 நாள் போயிருச்சு, 15 நாள் போயிருச்சு, 20 நாள் போயிருச்சு, 25 நாள் போயிருச்சு, முடிய போது சொர்க்கத்துடைய வாச அல்ல அடைச்சிருவான். அந்த கவலை நோன்புடைய முதலாவது நாள் இருந்துகிட்டே இருக்கணும். அல்லாஹ் அருள் பாடிக்கின்றான், அல்லாஹ்வுடைய அருள் வந்துகிட்டு இருக்குது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து வந்துகிட்டு இருக்குது, அதை நான் என்ன செய்றேன், நேரடியாக அனுபவிக்கின்றேன் என்ற ஒரு உணர்வோடு அந்த ஒவ்வொரு நோன்பை நாம் கழிப்போம் என்று சொன்னால் உள்ளத்தில் இரையச்சம், தக்குவாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். அப்ப அந்த உணர்வு இருக்கும் பொழுது பகல் நேரத்து இரவு நேரத்து நல்லறங்கள் அமல்களை செய்வதற்கு அது இன்னும் எங்களுக்கு ஒரு பலமாக, இன்னும் எங்களுக்கு ஒரு உறுதியாக இருக்கும். அதனூடாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய உதவி அரவணைப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அமைத்துக் கொள்ள முடியும். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னது அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மன்னிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.